A is to five equal to B is to seven equal to C is to eight எனில் A plus B plus C by A அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல ஏபிசியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். இன்னும் அப்புறம் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, இந்த ஈஸ்ட் அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா அது எப்படி எழுதலாம்னா, ஏ இஸ்ட் ஃபைவ்னா ஏ பை ஃபைவ்னு எழுதலாம், equal to B is seven B by seven எழுதலாம். இந்த சி is to எயிட்னு சி பை எயிட்னு எழுதலாம். இப்படி எழுதுறதுக்கு பிறகு இது எல்லாமே சேமாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஈக்குவல் டு கொடுத்துருந்தாங்கன்னா A by five equal to இது மாதிரி ஈக்குவல் மூணு ஈக்குவல் கொடுத்துருந்தாங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஏவோட வேல்யூங்கிறது அஞ்சு தான், பியோட வேல்யூங்கிறது ஏழு தான், சியோட வேல்யூ எட்டு தான். அதாவது இந்த மாதிரி ஈக்குவல் டு கொடுத்துருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி வேல்யூ எடுத்துக்கணும். ஏ தான் அஞ்சு, பி செவன், சி எயிட். இல்லை இது மேலே ஓகே கண்டுபிடிச்சாச்சு. மேலே சப்ஸ்டிட் பண்ணிடலாம். ஏ அஞ்சு ப்ளஸ் பி ஏழு ப்ளஸ் சி எட்டு பை ஏ அஞ்சு. இது இதை சப்ஸ்டிட் பண்ணால் ஆன்சர் கிடச்சிரும். அஞ்சு ஏழு பன்னெண்டு, எட்டு இருபது, அடித்தோம்னா நாலு. இதுக்கு ஆன்சர் நாலு.